Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சுயசரிதை எழுதுகிறார் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. இதுதான் கடந்த சில நாட்களாக கூலி படத்துடைய இயக்குனர் Lokesh Kanagaraj அவர்கள் தொடர்ச்சியாக பல பேட்டிகளில் அதை சொல்லிக்கிட்டு இருக்கார். இதை வந்து ரஜினி சார் வந்து இங்கே சொல்லலை இது வரைக்கும். அவர் வந்து அதை ரகசியமாக வச்சுருக்காரு. நேரம் வரும்போது சொல்லலாம் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். ஆனால் கூலி படப்பிடிப்பின் போது அவர் இந்த சுயசரிதை எழுதுவதற்காக சில மணி நேரங்களை ஒதுக்குறாரு அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதால் வந்து Lokesh Kanagaraj ரஜினி கிட்ட அவருடைய அந்த சுயசரிதையில் என்னென்ன இடம்பெறுகிறது, என்ன எப்படி அது வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக அவர் கேட்டிருக்காரு. ரஜினியும் வந்து ஒளிவரைம் இல்லாமல் வந்து பல விஷயங்கள் வந்து அவருக்கு சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொன்னதை வந்து Lokesh Kanagaraj தன்னுடைய பேட்டிகளில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை அவர் தவிர்த்திருக்கணும் ஆக்சுவலாக. சரி, அப்புறமா இதை அப்புறமா பேசலாம். இந்த சுயசரிதை அப்படிங்கிறது ரஜினி வந்து பல காலமாக அவர் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஒரு பேட்டி, அதாவது கே பாலச்சந்தர் அவர்கள் ரஜினியை வந்து அந்த இயக்குனர் சங்க விழாவில் D40 விழாவில் வந்து ஒரு பேட்டி எடுத்தார். அது ரொம்ப உலக புகழ்பெற்ற ஒரு பேட்டி அமைஞ்சது, நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அப்போது கேபி சார் வந்து கேட்குறாரு ரஜினியை, சுயசரிதை உன்னுடைய ஆட்டோபயோகிராஃபி எழுதுகிற ஐடியா இருக்கப்பா அப்படின்னு கேட்குறாரு.
ஆட்டோபயோகிராஃபியை நீயே எழுதணும்.
அப்போ ரஜினி சார் சொன்ன பதில் வந்து ரொம்ப நேர்மையான பதில். அது சுயசரிதை எழுதுறதுன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து அதில் பகிர்ந்துக்கணும். அப்படி செஞ்சால் வந்து இப்போ இன்னும் வந்து உயிரோடு இருக்கிற அல்லது அவரோடு பழகிய பல பேருடைய மனசு சங்கடப்படுற மாதிரியான விஷயங்களும் வந்து அதில் இடம்பெறும்.
ஆட்டோபயோகிராஃபி ஸோ அப்படின்னா எல்லாமே உண்மை எழுதணும்.
ஸோ அதை முடிஞ்ச வரைக்கும் வந்து தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படும். அப்படி ஏற்பட்டால் வந்து அந்த சுயசரிதை உண்மையானதாக இருக்குது. ஸோ ஒரு சுயசரிதைன்னா எல்லாமே அதில் வரணும். அவர் நினைக்கிற எல்லாமே வந்து அந்த சுயசரிதைக்குள்ளே இருக்கணும். அவருடைய ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு தப்பான விஷயங்கள் எது வந்தாலும் கூட அதில் இடம்பெறணும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறார். ஏன் அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், சுயசரிதை அப்படின்னா உலகில் ஒரே உண்மையான சுயசரிதை எதுன்னா மகாத்மா காந்தி எழுதிய சத்திய சோதனை. சாரி, மகாத்மா காந்தி எழுதிய அந்த சத்திய சோதனை அப்படிங்கிற அதுதான் வந்து உலகத்திலேயே உன்னதமான ஒரு ஆட்டோபயோகிராஃபி அப்படின்னு சொல்கிறாங்க.
மகாத்மா காந்தியோட அந்த ஆட்டோபயோகிராஃபி படித்த பிறகு அவருக்கு வந்து அந்த தைரியம் எனக்கு வந்தால் நான் எழுதுவேன்.
அந்த மாதிரியான ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதுகிற மனநிலை எனக்கு வந்ததுன்னா நான் வந்து சுயசரிதை எழுதுவேன் அப்படின்னு ரஜினி வந்து அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார். அப்போது இப்போ அவர் எழுதுகிற சுயசரிதை என்ன மாதிரி இருக்கும்? இதுக்கும் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டது இல்லையா 2011, அதற்கு முன்பு அவர் வந்து சுயசரிதை எழுதுகிற அந்த முயற்சியில் முழுமையாக வந்து ஈடுபட்டிருக்கார். அதாவது பட வேலைகளெல்லாம் தள்ளி வச்சுட்டு இதுக்குன்னே வந்து ஒரு மாதம் 2 மாத காலம் வந்து ஒரு இடத்துல, அதாவது திருப்பதியில் இருக்கிற நடிகர் மோகன் பாபு, அதாவது ரஜினியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மோகன் பாபுடைய அந்த பத்மாவதி பல்கலைக்கழகம்னு ஒன்று இருக்காங்க. அந்த பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கிற விருந்தினர் மாளிகையில் வந்து தங்கி Rajinikanth வந்து தன்னுடைய சுயசரிதையின் ஒரு பகுதியை வந்து அவர் எழுதியிருக்கார். இதை எழுதினவர் கூட இருந்து அதுக்கு உதவினவர் யாருன்னா எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். இதையும் வந்து ரஜினி அவர்களே வந்து எஸ் ராமகிருஷ்ணனுக்கு ஒரு விழா நடக்கும்போது அந்த விழாவில் வந்து அதை பகிர்ந்துக்கிட்டார். அந்த சுயசரிதை வந்து என்னமா வந்திருந்தது அப்படின்னா, கிட்டத்தட்ட அதை எழுதி முடிக்கப்பட்ட ஒரு சுயசரிதை தான். அதை வந்து ஒரு எழுதுற வரைக்கும் வந்து பிரிண்ட் பண்ணதாக கூட வந்து சொல்றாங்க. அந்த சுயசரிதையை வந்து முழுசா திருப்பி படிக்கும்போது ரஜினி அவர்களுக்கு அதுல சில உறுத்தல்கள் இருந்திருக்கு. ஏன்னா அந்த சுயசரிதையில் இடம்பெற்ற அந்த உண்மையான சம்பவங்கள் அனைத்தும் இப்போ இருக்கிற பல பேர் அது வெளியாச்சுன்னா பல பேர் வந்து அவங்க மனசு வந்து நோகும் அல்லது பாதிக்கும், ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணியிருக்கார். அதனால எழுதுன வரைக்கும் போதுன்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு அவர் வந்து வேற வேலையை வந்துட்டார், பட வேலைகளை பார்க்க போயிட்டார். இதை எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களும் கூட வந்து ஒரு நிகழ்ச்சியில் வந்து அவர் பகிர்ந்துகிட்டார். ஸோ ஏற்கனவே அவர் சுயசரிதியை வந்து எழுதிட்டார். எழுதின அந்த சுயசரிதியில் தேவையான திருத்தங்கள் அல்லது சேர்க்கைகள், நீக்கங்கள் இது எல்லாம் வச்சு பண்ணி தான் வந்து இப்போ புதுசாக ஒரு சுயசரிதியை வந்து அவர் எழுதுகிற முயற்சியில் இருக்கார். இந்த சுயசரிதை நிச்சயமாக மகாத்மா காந்தியினுடைய சத்திய சோதனைக்கு நிகராக, அதாவது இதை வந்து நான் மிகைப்படுத்தி சொல்லலை, ஏன்னா ரஜினி அவர்கள் சொன்னதை வச்சு தான் அதை சொல்கிறேன், அந்த அளவுக்கு உண்மையாக இந்த சுயசரிதை இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து நம்மோட பார்வை. ஏன்னா ரஜினி அவர்கள் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். ரஜினி அவர்கள் என்ன நடந்ததோ அதை மட்டும்தான் வந்து அந்த சுயசரிதையில் இடம்பெறச் செய்வார், உண்மையை தான் அவர் சொல்லுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லாருக்குமே இருக்கு. அதனாலதான் ரஜினி அவர்களும் வந்து தயங்கி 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 இப்போ வந்து அந்த சுயசரிதை வந்து எழுதுறார். அது அந்த சுயசரிதை வெளியானால் சிலர் வந்து அது மனசு சங்கடப்படக்கூடும் அல்லது அசௌகரியமாக இருக்கும். இருந்தாலும் கூட அது ரொம்ப விகரசா இல்லாத அளவுக்கு அதை சம்பந்தப்பட்டவங்க படிக்கும்போது அவர்களே ரசிக்கக்கூடிய அளவுக்கு வந்து அந்த சம்பவங்களை அதில் குறிப்பிட்டிருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இப்போ அவருக்கு சுயசரிதை எழுதுவதில் யார் உதவியாக இருக்காங்க அப்படின்னு தெரியாது. இப்போ எஸ் ராமகிருஷ்ணன் கூட இருந்து பண்ணுறாரா அல்லது ரஜினியே செய்கிறாரா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்று, இந்த நூல் நிச்சயமாக தமிழிலும் ஆங்கிலத்திலும் நிச்சயமாக வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவர் இதை தமிழில் கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து ஆரம்பத்திலேயே ஒரு கண்டிஷன் போட்டு தான் அதை ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது உலகெங்கும் உள்ள ரசிகர்களுக்கு போய் சேரணும்.
தமிழ் தெரியாதவங்களும் கூட வந்து அவருக்கு ஒரு பெரிய ரசிகர்களாக இருக்காங்க. வெளிநாடுகளில் பல வெளிநாட்டு ரசிகர்கள், அவர் தமிழே தெரியாது அவங்களுக்கு, அவங்ககிட்ட போய் உங்களுக்கு இந்தியாவில் யாரை பிடிக்குன்னு கேட்டால் Rajinikanth அப்படின்னு அவங்க எடுத்த எடுப்புலேயே சொல்கிறத பார்க்கலாம். அவர்களெல்லாம் வந்து எவ்வளோ ஆர்வத்தோடு இருப்பாங்க, இவருடைய வாழ்க்கை அந்த சரித்திரத்தை படிக்கணும்னு அவங்களுக்கும் ஆர்வம் இருக்கு இல்லையா? அதனால் இந்த நூலை வந்து தமிழ் ஆங்கிலம் இரண்டிலுமே வந்து வெளியிட திட்டமிட்டிருக்காங்க. எப்போ இது வெளியாகும், எப்போ இந்த சுயசரிதை எழுதுகிற வேலை முடியும் அப்படின்னா, எனக்கு தெரிந்து இந்த ஜெயிலர் இரண்டாம் பாகம் வருது பாருங்க, அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியோ அல்லது அதற்கு பிறகோ வந்து இந்த சுயசரிதையை ரஜினி அவர்கள் வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அநேகமாக வந்து இந்த மேடையிலே கூட, இப்போ கூலி அன்லீஸ்டு அந்த மேடையிலே கூட ரஜினி அவர்கள் இதை பற்றி எங்காவது குறிப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சுயசரிதை அப்படிங்கிற விஷயம் வந்து வெளியே வந்துருச்சு, பலரும் அதை பேசிட்டாங்க. ஸோ இப்படி பேசப்பட்ட பிறகு அது குறித்த ஒரு அப்டேட்டையோ அல்லது விளக்கத்தையோ வந்து ரஜினி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். இந்த கூலி அன்லீஸ்டு அந்த நிகழ்ச்சியில் பல விஷயங்கள் வந்து அவர் பகிர்ந்துப்பார் அப்படின்னு எனக்கு படுது. ஏன்னா இந்த 50 ஆண்டு கால திரை வாழ்க்கை, இந்த 50 ஆண்டு கால திரை வாழ்க்கையில் உச்சத்திலேயே இருக்கிற ஒரு பாக்கியம்ங்கிறது வந்து எந்த நடிகருக்குமே அமையாது. உலகத்தில் எந்த லாங்குவேஜில் எந்த நடிகருக்குமே இப்படி ஒரு இடம் வந்து கிடைச்சதில்லை, அமைந்ததும் இல்லை. அப்படி ஒரு இடத்துல இருக்கிற ரஜினி வந்து அந்த 50 ஆண்டு அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது பல விஷயங்கள் வந்து அதிலேயே ஆட்டோபயோகிராஃபி மாதிரி அதிலேயே வந்து பல விஷயங்கள் வெளிப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விரைவில் இந்த நிகழ்ச்சியில் அல்லது விரைவில் வந்து ரஜினி அவர்களே இதை பற்றி அறிவிக்க வாய்ப்பு இருக்கு.